புதுச்சேரி கவர்னராக, லெப்டினன்ட் கவர்னராக கூட இருந்தாங்க கிரண்பேடி. ஃபஸ்ட்டு ஐபிஎஸ், பெண் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவங்க. அவங்க ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை அவங்களுடைய ட்விட்டர் தளத்தில் பதிவு செய்திருக்காங்க. அவங்க வந்து அதை வந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டரை மேற்கோள் காட்டி தான் சொல்கிறாங்க. இன்டர்னல் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸை வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் அந்த கவர்மெண்ட்டு, ஆர்மி, ஐஎஸ்ஐ எது வேணாலும் சொல்லலாம், இவங்களுடைய ஆதரவோடு இந்தியாவில் 300க்கும் மேற்பட்ட சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு மாத சம்பளமே கொடுக்கப்படுகிறது. அவங்களுடைய வேலை என்னன்னா, இந்தியாவில் ஜாதி ரீதியாக, மொழி ரீதியாக, இன ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய வகையில் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணணும், பேசணும், ஏதோ ஒன்று செய்யணும். அதற்கு தகுந்தது மாதிரி அவங்களுக்கு மாத சம்பளம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்க?
நம்முடைய நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் இதே வேலைதான் செஞ்சான். வெள்ளைக்காரன் எப்படி செஞ்சான்னா சர்ச் மூலமா செஞ்சான். வெள்ளைக்காரன் போன பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அந்த சர்ச்சை அதே வேலையை கண்டினியூ பண்ணி இன்னும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதே போல ஆட்களை அங்கங்கே நியமித்து பிரிவினையை ஏற்படுத்தி அந்த பிரிவினை வைத்து அறுவடை செய்வார்கள். அவங்க ஆள் பிடிக்கிறதுக்காக அதை செய்வாங்க. தொடர்ந்து சர்ச்சை செய்து கொண்டே இருக்கு ஒரு பக்கம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாத்தீங்கன்னா பல நடவடிக்கை எடுத்தது. பிளாகர்ஸ் பல பேர், ராஜஸ்தான்ல கூட ஒரு பெண்ணை கைது பண்ணாங்க.
ம் ம்
அவங்க கேரளா டூரிசம் வந்து கவர்மெண்ட் கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி பிளாகர்ஸ் வந்து சைனா கூட்டு போறாங்க.
ம்
சைனா கூட்டு போய் சைனாவை பத்தி பெரிய பெரிய ஒரு அப்படியே பிரமிக்கத்தக்க மாதிரி சில இடங்களை காமிச்சு காசை கொடுத்து ஃப்ரீ அப் அண்ட் டவுன் கூட்டு போயிட்டு நீங்க இந்த மாதிரி நியூஸ் போடுங்க, நியூஸை கொடுக்குறாங்க. இவன் பிளாக்ல போடுறாங்க. இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட மொபைல் தான் எல்லாத்துக்கும் வந்து பல பேருக்கு வந்து ஒரு ஃபேசினேட்டிங் ஒரு யூடியூப்போ இல்ல அதுல வந்து நிறைய பேர் இருக்காங்க யூத்ஸ் பொறுத்த வரைக்கும். அப்ப ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து பரப்புறது, பிராட்காஸ்ட் பண்ணுவதற்கு மெயின் ஸ்ட்ரீமை விட வந்து இன்னைக்கு மொபைல் வந்து பெரிய அளவு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ், பிளாகர்ஸ் இவங்க மத்தியில வந்து ப்ரோ சைனீஸ்க்கான ஒரு பெரிய ஒரு மனப்பான்மை வந்து ஏற்கனவே சைனா ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நான் இதை எப்படி பாக்குறேன்னா, அதே சைனாவே பாகிஸ்தானுக்கு காசு கொடுத்துருக்கலாம். நான் வந்து ப்ரோ சைனீஸ்க்கான ஒரு ப்ராபகண்டா நான் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேன், நான் அதை பண்றேன், இந்த உனக்கு காசு, நீ என்ன பண்ணு, ஆன்டி இந்தியா நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய டீஸ்டபிளைஸ் பண்ணக்கூடிய வேலை நீ பண்ணு, நீ பண்ற நான் பண்றது ஒரே வேலை தான், எல்லாத்துக்கும் ஆதாயம் தானே, ரெண்டு பேரும் அறுவடை பண்ணிக்கலாம். இப்படி பிளான் பண்ணிருப்பாங்களோ மாதிரி தெரியாது, இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, பாருங்க, நேரடி யுத்தம், நேருக்கு நேர் வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து வந்தாங்கன்னா பாகிஸ்தான் ஒண்ணும் இல்லை, 3 நாள்ல கழண்டு போயிடும். அடுத்த நாள்ல பாகிஸ்தானே இருக்காது. அமெரிக்கா கூட நிக்க முடியாது. ஏன்னா அமெரிக்காவுடைய இதான் வண்டவாளம்லாம் தண்டவாளத்தை எரிச்சு சொல்லுவாங்களே, அதான் ஆச்சு. சைனாவும் போயிடும். சைனாவுடைய எக்யூப்மெண்ட்ஸ் என்னங்கிறத ப்ரூவ் பண்ணியாச்சு ஆபரேஷன் சிந்தூர்ல. ஒரு 2 நாள்ல தெரிஞ்சு போச்சு, 72 மணி நேரத்துல. அதனால நேரடியான வார் வந்தால் நம்முடைய we are technically more superior than any other country in the world. அந்த அளவுக்கு நம்ம இருக்கோம். இதுல என்ன பாத்தீங்கன்னா, இந்த வார்ஃபேர்ல இப்ப ரஃபேலோ மற்ற ரஷ்யால இருந்து வாங்கக்கூடிய பல S-400 வாங்கியிருக்காங்க இல்லையா, அதை வாங்கி நம்முடைய இண்டிஜினியஸ் சிஸ்டத்தை அதை வச்சு அப்கிரேட் பண்ணிருக்காங்க, மாடுலர்லி அப்கிரேடட். அப்ப இது எந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு ரஷ்யாக்காரனுக்கு தெரியாது. சோ இது இந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் பண்ணிருக்காங்க. அப்ப வார்ஃபேர்ல ஜெயிக்க முடியாது. அப்ப என்ன பண்ண முடியும், ஒரு நிழல் யுத்தத்துல, வேறு வகையான ஒரு பொய்யான யுத்தத்துல இந்த நாட்டை சீரழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம இதுல ராமாயணத்துல பார்ப்போம், ராமரை நேருக்கு நேர் இருந்து ஆயுத போரில் எதிர்கொள்ள முடியாமல் பயப்பட்ட இந்திரஜித்தோ அல்லது ராவணனுடைய மகன் இந்திரஜித்தோ ராவணனோ என்ன பண்ணுவாங்கன்னா மாயப்போர் புரிவாங்க. அந்த மாயப்போர்ல உண்மையிலே ராவணன் எங்க இருக்கான், உண்மையிலே ராமன் எங்க இருக்கான், ஒரு மாய சீதையை வெட்டி கொள்ளுவாங்க, இப்படி எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப குழப்பி அந்த குழப்பத்தின் மூலமாக போரில் வெற்றி பெற முடியுமா என்று முயற்சி செய்வார்கள் என்று நம்ம படிச்சு புராண கதைகளை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மாயப்போர் தான் இது. ஆகவே மக்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், இது நம்ம கவனிக்கணும். ஏன்னா இதுல பாருங்க, இந்த மாதிரி போர் புரியுதா என்பது கூட யாருக்கும் தெரியாது. அதான் மாயப்போர் நான் சொன்னேன். இப்ப நீங்க சமீபத்துல பார்த்திருக்கலாம், வந்து தமிழ்நாட்டுல எப்பயுமே வந்து ஹிந்தி அரக்கி ஒழிக, மொழி போர், தமிழ் ஒழிகிறது, ஹிந்தி வாழ்கிறது எல்லாம் ஏற்கனவே பேசிட்டு இருப்பாங்க. இங்க உள்ள எம்பி வெங்கடேஷ் இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் தான் பேசுவாங்க. அதான் தமிழக அரசியல்.
இப்போ ஃபுல்லாக இப்போ கீழடியை வச்சு பேசிட்டு இருக்காங்களே, நம்ம தமிழ் நாகரிகத்தை வந்து ஏற்க மறுக்கிறார்கள் அப்படின்னு.
கீழடி வச்சு அடுத்து தமிழ் தமிழ் என்று சொல்லி. ஆமா, இப்ப இதே போல பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஹிந்தியை வைத்து வந்து மகாராஷ்டிரால ஒரு சிறிய பிரச்சனை. ஆனா அவங்க பெரிய அளவுல கொண்டு போல, அங்க ஆரம்பித்து இருக்குது. ஆனா அதே போல பெங்களூர்ல, கர்நாடகால.
கர்நாடகா, ஆமா.
அப்ப இதெல்லாம் இப்ப இந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். இதே போல அங்கங்க சில பேர் வந்து லோக்கல் இன்ஃபுளுயன்சர்ஸ் ஒரு குறுகிய வட்டத்துல இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து ஒரு சின்ன விதை மாதிரி போடுறாங்க. அதை உடனே பெரிது பொறுத்த வரைக்கும் உள்ள பல news main stream media channels இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு பெரிய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதனால இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சு தான் அது. நம்முடைய அரசாங்கமும் இதே போல எப்படிப்பட்ட ஒரு மாயப்போரை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான ஒரு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சு. அதனால நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வந்து உண்மையிலே வந்து இந்த பிரிவினையை வந்து எதிர்கொள்வதற்கு மருந்து நம்முடைய ஒற்றுமைத்தன்மையை நம்ம புரிய வைக்கணும்.
அதுதான் நமக்கு வேற என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு ஆன்டிபயாட்டிக்னா என்ன, அந்த ஒரு வைரஸ் ரொம்ப சரி பண்றதுக்கு இன்னொரு ஒரு டோஸ் கொடுப்பாங்க. அதனால பிரிவினைக்கு டோஸ் வந்து ஒற்றுமை தான். நம்முடைய மதத்துல உள்ள ஒற்றுமை தன்மையை நம்ம சொல்லணும். அதான் அதுக்கு மருந்தா நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப பாருங்க, 63 நாயன்மார் பத்தி சொல்றோம். இன்றைக்கு வந்து டிஎம்கே மீட்டிங் வந்து இதுல நடந்ததுன்னா அந்தியூர் செல்வராஜ் ஸ்டாலின் ஒரே இடத்துல இருக்க முடியாது, மேல கீழே தான் இருக்க முடியும். ஸ்டாலின் மேல, அந்தியூர் செல்வராஜ் கீழே. ஏன்னா வேற கேஸ்ட், அவர் கீழே தான் இருக்க முடியும். ஆனால் 63 நாயன்மார்களை எந்த கேஸ்ட் வச்சு எந்த நாயன்மார்கள் மேல கீழே இல்லை, எல்லாம் ஒரே லைன், ஈக்குவல் ஸ்டேட்டஸ். எல்லா கோயிலும் அதுதான். அதுல குயவனார் இருக்கிறார், திருநீலகண்ட குயவனார் இருக்கிறார், காரைக்கால் அம்மையார் இருக்கிறார், சம்பந்தர், அப்பர், எல்லாருக்கும் ஒரே ஒரே ஸ்கேல் தான், ஒரே லெவல் தான் இல்லைங்களா? இவர் கண்ணப்ப நாயனார், எல்லாருக்கும் ஒரே நம்ம இடம் தான் கொடுக்குறோம். ஆகவே இந்த சைவமோ வைணவமோ எல்லா ஜாதியை சேர்ந்தும் ஆழ்வார்களா இருந்திருக்கிறார்கள். நம்ம எல்லாருமே வந்து ஒற்றுமை வலியுறுத்துகிறோம். இந்த கருத்தை நாம வந்து நம்ம மறந்து போன இந்த கருத்தை தெரியப்படுத்தினாலே இப்படிப்பட்ட பிரிவினைவாதங்கள்லாம் ஓடி போயிடும். இந்த பொறுப்பு நம்ம செய்யணும் அவசியம். இன்னைக்கு பாருங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம ஹிந்து திருமணங்கள் எதுவா இருந்தாலும் என்ன சொல்றோம்னா, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துன்னு சொல்றோம்.
அருந்ததி.
இந்த அருந்ததிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா, சயின்டிபிக்கா என்ன சொல்றாங்கன்னா, they are twin stars. ஏன்னா ஸ்டாருங்கிறது ஒரு ஸ்டார் ஒன்னை வந்து சூரியனை சுத்தி பூமி வருது, பூமி சுத்தி சந்திரன் வருது, ஒன்னை சுத்தி ஒண்ணு வரும். ஆனா இந்த அருந்ததி மட்டும் என்னன்னா ரெண்டு ஸ்டாரு, ரெண்டு ஸ்டாரும் ஒண்ணு ஒண்ணு சுத்தி வரும். அப்போ ஒரு கணவன் மனைவி வந்து இந்த மாதிரி ட்வின் ஸ்டார் போல இருக்கணும் என்பதை காட்டுவதற்காக அருந்ததியை அந்த காலத்திலே பார்க்க சொல்லியிருக்கார்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் வந்து அப்படி சொல்றாங்க, சயின்டிபிக் ரீசன்ஸ். ஆனால் நம்முடைய புராண கதைப்படி என்னன்னா, அருந்ததி ஒரு கற்புக்கரசி. ஒரு பெண்மணி வந்து அருந்ததியை போல வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக அருந்ததியை பாருன்னு சொல்றாங்க. அந்த அருந்ததியுடைய வம்சத்தில் பிறந்தவர்கள் நான்கு என்று சொல்லக்கூடியவர்கள் அருந்ததியர்கள். அவங்க எப்படி இருக்காங்க இன்னைக்கு? நாம வந்து இன்னைக்கு அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தவர்கள் சொல்லிட்டோம். ஆனா நீங்கள் போற்றப்பட்ட ஒரு பெண்மணியுடைய வம்சத்தவர்கள் அப்படிங்கிறத அவங்களுக்கு நினைவுபடுத்தணும். நமக்கே தெரியாது, மறந்து போயிட்டோம் இல்லைங்களா? ஆகவே இந்த குறைபாடு நம்ம கிட்ட இருக்கு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க மலம் அள்ளக்கூடியவர்கள் நம்ம சமுதாயத்துல இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு மலம் அள்ளக்கூடிய மனிதன் மலம் தூங்கக்கூடியதை நீர்த்தி விட்டார்கள். அதனால இப்ப யாரும் மலம் அள்ளுவதில்லை. ஆனால் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க, குப்பை குப்பை அள்ளிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பழக்கம் எப்போ வந்தது பாத்தீங்கன்னா, ஹிஸ்டாரிக்கலி முகலாயர் ஆட்சி காலத்துல அவன் தான் வந்து முத முதல்ல கக்கூஸ் கட்டுறான். அதுக்கு முன்னால கழிப்பறை நம்ம நாட்டுல கிடையாது, இயற்கையாக போய் இப்ப கூட பல கிராமங்கள் அப்படிதான் இருக்கிறது. நம்ம பழக்கமே அதுதான். அப்ப முகலாய அரசர்கள் வந்து அந்த கழிவறை கட்டும்போது யார் யார் மதம் மாற மறுத்தார்களோ, மதம் மாற மறுத்தவர்களை நீ என்னுடைய மலத்தை எழு என்று சொல்லி அவனை மலத்தள்ளக்கூடிய வேலையை கொடுத்து ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறத்தில் ஒதுக்கி வைத்தார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு இழிவான செயலை கொடுத்த போது கூட அவங்க யாரும் மதம் மாறல. 800 ஆண்டுகள் மதம் மாறாம இந்துக்களாக இன்றைக்கு இருந்திருக்கிறார்கள். அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் போற்றணுமா இல்லையா? இந்த வரலாறு மறந்து போயிட்டோம் நம்ம. ஆகவே நம்முடைய இந்து சமுதாயத்துல பிரிவினை ஏற்படுத்தியது யார், ஒற்றுமை எங்கே எப்படி இருக்கிறது, இதை நம்ம புரிந்து கொண்டு இந்த சரியான கருத்தை சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்த்தோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பிளாகரோ அல்லது இந்த சோசியல் மீடியாவோ ஒன்றும் செய்யாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த பாசிட்டிவ் ப்ரோ ஆக்டிவ் ரோல் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ப்ரோ ஆக்டிவ் ரோல் நாம் செய்ய முடியும். அதை நாம் முடிந்த அளவு செய்வோம்.